பழம்பெரும் நடிகர் சந்திரபாபு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. பழம்பெரும் நடிகர் சந்திரபாபு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி பிறந்திருக்கிறார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு அதுவும் மார்ச் மூன்றாம் தேதி மரணமடைந்திருக்கிறார். திரையில் மக்களை மகிழ்வித்த சந்திரபாபுடைய இறுதி காலம் என்பது சோகமானதாகவே அமைந்திருக்கிறது. சந்திரபாபுவின் தந்தை சுதந்திர போராட்ட வீரர். சந்திரபாபு தூத்துக்குடியிலே பிறந்திருக்கிறார். அவருக்கு தந்தை வைத்த பெயர்தான் ஜோசப் பனியமதசன். அவ அப்பெயர் எப்படி ஜே பி சந்திரபாபுவாக மாறியது என்பது யாருக்குமே பல பேருக்கு தெரியாத ஒரு புதிராகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். சந்திரபாபுவின் வாழ்க்கை வரலாறை எழுதியிருக்கும் ஆசிரியரும் சந்திரபாபு என்ற பெயர் எப்படி வந்தது அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வெளியான பி எஸ் ராமையாவின் தன அமராவதி படத்தில் சந்திரபாபு அறிமுகமாயிருக்கிறார். அந்த படத்தில் அவர் உன்னழகிற்கு இணை என் என்னதை சொல்வது என்ற ஒரு பாடலையும் பாடியிருந்தாராம். எம்ஜிஆர் சிவாஜி கோலோச்சியிருந்த திரையுலகில் நகைச்சுவை நடிகராக நுழைந்த சந்திரபாபு அவர்களுக்கு இணையான ஒரு வரவேற்பையும் பெற்றுக்கொண்டுதான் இருந்தார் அப்படின்னே சொல்லலாம். சில நேரங்களில் அவர் இரு இருவரையும் விட அதிக ஊதியம் பெற்றதாகவும் தகவல் வெளியாகியிருந்தது. அதாவது கவலை இல்லாத மனிதன், குமாரராஜா ஆகிய படங்கள் சந்திரபாபு நாயகனாகவும் நடித்திருக்கிறார். அந்த படங்கள் வணிக ரீதியாக தோல்வியடைய மீண்டும் நகைச்சுவை வேடங்களுக்கே திரும்பியிருக்கிறார். முற்போக்கு சிந்தனையும் கலைஞர்களுக்குரிய அசாதாரண வெளிப்பாடும் ஒருங்கே பெற்ற சந்திரபாபுவின் நடவடிக்கை மிக ஒரு வா ஒரு இணையத இருந்ததாகத்தான் இருந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் நடந்த திருமணமும் அவருக்கு நிலைக்கவில்லை அப்படின்னு தான் சொல்ல. திருமணமான அன்று முதலிரவின் போது தனது மனைவிக்கு வேறு ஒருவருடன் காதலன் இருப்பதை அறிந்து கொண்ட சந்திரபாபு அவரை தனது காதலுடன் இணைத்து வைத்ததாக ஒரு தகவலும் இன்றளவுமே உலா வந்து கொண்டுதான் இருக்கிறது. சந்திரபாபுவின் கதையில் இன்ஸ்பயர் ஆகி அந்த ஏழு நாட்கள் திரைப்படத்தை எடுத்ததாக பாக்கியராஜ் அவர்கள் கூறியிருந்தார். அதாவது சந்திரபாபு அவர்கள் அவரும் அவர் மனைவியும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதங்கள் சேர்ந்து வாழ்ந்திருக்கிறாங்க. பெங்களூருக்கு ஒரு வேலையாக செல்லக்கூடிய அந்த சமயத்திலே பார்த்தீங்கன்னா மனைவி மகிழ்ச்சியாக இல்லை அப்படிங்கிறத தெரிந்து கொள்கிறார். ஏன்னா இன்னும் வரைக்கும் அவருடைய காதலன் நினைப்பிலே இருக்கிறார் அப்படின்னு தெரிந்த உடனே மனைவியை விட்டு விலகி செல்ல ஆரம்பித்து விட்டாராம் சந்திரபாபு அவர்கள். சந்திரபாபுக்கு போதை பழக்கமும் இருந்திருக்கிறது. அத்துடன் அவர் நாயகனாக நடித்த தட்டுக்கள் திறக்கப்படும் படமும் தோல்வியடைய கடன்கள் அவரை நெருக்க தொடங்கியிருக்கு. இவற்றிலிருந்து மீளும் பொருட்டு எம்ஜிஆரை வைத்து மாடி வீட்டு ஏழை படத்தை தயாரித்தார் சந்திரபாபு. அதை இணை இமையை கொண்டவரால் எம்ஜிஆர் பல காரணங்களால் சொல்லி படப்பிடிப்புக்கு வருவதை எம்ஜிஆர் தட்டி கழித்திருக்கிறார். அவர் ஒருபோதும் படத்தை முடித்து தரப்போவதில்லை என்று அறிந்த சந்திரபாபு எடுத்த காட்சிகளை தீயிட்டு கொளுத்தியிருக்கிறார். கடனுக்காக அவர் கோர்ட் அவரை அவருடைய வீட்டையும் ஜப்தி செய்திருக்கிறது அப்படின்னு கூட சொல்ல. கிரீன்வேல் சாலையில் இருபது கிரவுண்டில் அமைந்த அந்த வீட்டை கார் முதல் மாடிக்கு செல்லும்படியாக சந்திரபாபு கட்டியிருந்தார். அவரது கனவு இல்லம் கைவிட்டு போனதும் அவரை நிலைகுலைய செய்திருந்தது அப்படின்னு சொல்லலாம். வறுமையும் போதையும் சந்திரபாபுவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் உலகிலிருந்து எடுத்துக்கொண்டது அப்படின்னு தான் சொல்லி. அப்படிப்பட்ட சந்திரபாபுடைய மனைவி புகைப்படங்கள் இணையதளங்களிலே வெளிவந்திருக்கிறது. அதை பார்த்த இணையதளவாசிகள் நடிகர் நகைச்சுவை நடிகர் சந்திரபாபுடைய மனைவியா இது அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வைரலாக்கியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம்.